நம்மளை பார்க்குறதுக்கு என்னென்னமோ பண்ணுறான், ஆனால் பேச மாட்டானே.
அன்னைக்கு காலையில் சினிமா கிளம்பிட்டு இருந்தேன். என்னடா அனுப்புன மெசேஜுக்கு ஒரு ரிப்ளையும் இல்லையே, ஓகேவா இல்லையான்னு தெரிஞ்சுக்க அவகிட்ட போனேன்.
என்னாச்சு இவனுக்கு? நல்லா இருக்க துணியை நினைக்கிறான், காயாத துணியை எடுக்கிறான். ம், உண்மையிலே நம்மளை பார்க்குறானா இல்லை பார்க்காத மாதிரி நடிக்கிறானா?
சொல்கிறா. ஹலோ சொல்கிறா.
கேட்கலடா.
ஹலோ.
டேய் எங்கடா இருக்க? ஹலோ. டேய்
டேய், இந்த ஃபோனில் மைக் ப்ராப்ளமாக இருக்குடா, அதான். எங்கே இருக்க?
டேய் நான் கிளம்பி வந்துட்டேன்டா. நீ எங்கடா இருக்க?
வீட்டில் தான்.
என்னது வீட்லையா? டேய் நான் வந்துட்டேன்டா, நீ எப்படா வருவ?
தா கிளம்பிட்டேன்டா.
டேய் ஒன்றுமே கேட்கலடா, சத்தமாக தான் பேசேன்டா.
ஹலோ. டேய் கேட்குதா இல்லையாடா?
ஹலோ ஹலோ.
உங்கள் அப்பா காலையிலே எங்கேயோ கிளம்பிட்டாங்க. உங்களுக்காக பாக்கெட்டில் பணம் வச்சுருக்காங்க.
ஆமாம் வச்சுட்டாரு.
ஏன் உங்கள் அப்பா ஃபீல் பண்ணுற அளவுக்கு நடந்துக்கிறீங்க? ஸ்டடீஸை முடிக்கலாமே. ஃப்யூச்சர் பிளான் என்ன வச்சுருக்கீங்க?
ம், ஃப்யூச்சரா? இன்னைக்கு லைஃப் ஓட்டுறதே கஷ்டமாக இருக்குது. ஓகேங்க, நான் வரேன்.
எங்கே போகிறீங்க?
ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போகிறேங்க.
என்னை பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ண முடியுமா? சின்ன ஒர்க் இருக்குது.
பொண்ணுங்க அவ்வளோ சீக்கிரம் எதையும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அவங்க நடந்துக்கிறத வச்சு நாமளே புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சால் நல்லது, புரியலைன்னா ரொம்ப நல்லது.